Hello friends, welcome to Ayaan's garden. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்து புது வருடத்தில் நம்மளாம் அடி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இப்போ புது பிறந்த புது வருடம் நம்ம அனைவருக்கும் நல்ல வருடமாக அமைய இறைவனை பிரார்த்திப்போம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் என்னுடைய செடிகளுக்கெல்லாம் இதுக்கு முந்தின வீடியோவில் கட் பண்ணி விட்டு ஆட்டு எருவும் மண்புழு உரமும் வச்சுருக்கிறேன்னு சொல்லி கா வீடியோ போட்டிருந்தேங்க. அதோடைய பலனை பாருங்கள். எனக்கு எப்படி என்னுடைய செடிகள்லாம் அனை அத்தனை செடிகளும் பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசேல்ண்டு துளிர் அடிச்சிருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக செந்தளிர்களோட அப்படியே செக்கச்செவேந்து செந்தளிர்களோட அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், இந்த இது என்னுடைய செடிகள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக துளிர் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். காற்று ஓவராக அடிக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அத்தனையும் செந்தளிர்கள் துளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் பூக்களும் பூக்க பூத்துரும். இங்கே பாருங்கள், இந்த பூவை பாருங்கள், இது நல்ல ரெ சிகப்பாக இருக்குதுங்க, ரத்த சிகப்பாக இருக்குது. ஆனால் வீடியோவில் வந்து சரியாக கலர் உங்களுக்கு சரியாக தெரியலை பாருங்கள். ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது கலர் பாருங்கள். எல்லா செடிகளும் நல்லா த துளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இருங்க, என்னுடைய பிங்க் கலர் பேரி ரோஸுங்க. லைட் பிங்க்கும் ஒயிட் கலரும் கலந்தாப்புல அழகாக இருக்குதுங்க இந்த பேரி ரோஸு. என்னோடய ட்ரீ ரோஸை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். மிளகாய் செடிகளையெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ காய் நல்லா நிறைய இருக்குங்க. இன்றைக்கி இந்த புது முதல் வருடத்தோட முதல் அறுவடையை நான் ஆரம்பிக்க போகிறேங்க. என்னுடைய செடிகளில் இருக்கிற பூக்கள்லாம் நான் கட் பண்ணிவிட்டு மிளகாயெல்லாம் கட் பண்ண போகிறேங்க. இங்கே பாருங்கள், இதாங்க நான் ட்ரீ ரோஸாக பர்த்டே பார்ட்டி ரோஸு ட்ரீ ரோஸாக மாற்ற போகிறேன்னு சொன்னேன். அது ஓரளவு எனக்கு கை கொடுத்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சுங்க. இது என்னோடய மல்லிகை செடியை பாருங்கள், எவ்வளோ சீசனே இல்லைங்க. ஆனால் முட்டுக்களை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்க, பூக்களை பாருங்கள், அழகாக பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், என்னுடைய செடிகள்லாம் பாருங்கள். இதுகளுக்கெல்லாம் முதல்ல நான் ஆட்டு எரம் ஆட்டு எருவும் மண்புழு உரமும் ஃபஸ்ட்டு முதல் அடி உரமாக வச்சேங்க. அதுக்கடுத்து நீர் உரமாக ஸ்ப்ரே பண்ணேங்க. கட் பண்ணி விட்டு ரெண்டாவது நாள் கெம்மு ஸ்ப்ரே பண்ணேன், கெம்ங்கிற லிக்விடு ஸ்ப்ரே பண்ணேன். அதுக்கப்புறம் மீன் அமிலம், பஞ்சகாவியம், இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு லிக்விடாக நான் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வந்தேன். இப்போ என்னுடைய செடிகள்லாம் அழகாக அபா ரொம்ப நல்லா பச்சை பச்சை பசேல்னு தளிர் அடித்து நல்லா செந்தளிர்கள் அடித்து அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இப்போ நான் முதல் வருஷத்தோட முதல் அறுவடையை ஆரம்பிக்க போகிறேன்.
ஓவர் காற்றடிக்குதுங்க. எனக்கு ஒரு கையில் கேமராவையும் பிடிச்சிட்டு ஒரு கையில் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. காற்று வேற ஓவராக அடிச்சிட்ருக்குது. ஒரு கையில் கேமராவையும் பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து பூவை கட் பண்ண என்னால் முடியலைங்க. அத்தனை பூக்களையும் கட் பண்ணிவிட்டு நான் அப்போ அதுக்கப்புறம் என்னென்ன பூக்கள் எவ்வளோ பூத்துருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்னுடைய white yellow colour fairy rose எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக பூத்துருக்குதுன்னு பாருங்களேன். அழகாக இருக்குது. இன்னும் மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய இருக்குங்க மொட்டுக்கள்லாம். இது எல்லோ கலரில் ல லைட் எல்லோவும் லைட்டு லைட் கலர் ஒயிட் ஒயிட்டாகவும் இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குங்க. அந்த ரெண்டு அந்த வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் கலந்து இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்கள். எல்லோ கலர் பேரி ரோஸுங்க. இது பேரி ரோஸுன்னு சொல்கிறாங்க, ஆர்கிட் ரோஸுன்னு சொல்கிறாங்க. இதையும் கட் பண்ண போகிறேங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேங்க. எல்லா எத்த என்னால் ஃபோனையும் பிடிச்சிட்டு பூவையும் கட் பண்ண என்னால் முடியலைங்க. ஒரே ஆளாக கட் பண்ண முடியலை. என்னோடய பச்சை மிளகாய் செடியில் பச்சை மிளகாயும் கொத்து கொத்தாக இருக்குதுங்க. இதுகளையும் இங்கே பாருங்க, ரெட் கலர் பட்டன் ரோஸில் மொத்தம் மூணு பூ பூத்துருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் பார்க்குறது கூட கலர் கொஞ்சம் டிம்மாக தெரியுது, நேரில் பார்க்கையில அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. அதுக்கடுத்து இது சென்டிமெண்டல் ரோஸ் ஒன்று ஒரு பூ பூத்துருக்குங்க. இது வந்து வெறும் ஒயிட் கலர் தாங்க ரொம்ப வந்திருக்குது. மொதல் நான் ப பூ பூத்ததுலாம் இந்த எல்லோ கலர் வரவே ரொம்ப வராதுங்க, வெறும் ஒயிட்டாகத்தே இருக்கும். ஆனால் இந்த தடவை எல்லோ கலரும் வந்திருக்குது பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருக்குது. ஒயிட்டு எல்லோ பிங்க்கு மூணு கலரும் கலந்து அழகாக இருக்குது பாருங்கள்.
அதுக்கடுத்து இவ தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சவ. எல்லோ கலர் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ ஒரு அழகுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இவளை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா இந்த எல்லோ இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர் அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலரு கோல்டு கலரா எல்லோ கலர் அப்படி என்னன்னே சொல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு கண்ணை பறிக்கக்கூடிய கலருங்க. அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இவளை எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர், பிடிச்சவங்க இவ தான். அதுக்கு அடுத்தது இந்த ஒயிட் கலர் ஆர்கிட் ரோஸு. இங்கே இருங்க, மூணு பூ பூத்து இருக்குதுங்க அன்றைக்கி. இது வந்து பூக்கையில் வந்து லைட் பிங்காக இருக்குது. அப்புறம் வந்து இப்படி நல்லா மலர்ந்ததுக்கப்புறம் எல்லோ கலராக மா ஒயிட் கலராக மாறிடுது பார்த்தீங்களா. இதில் மூணு பூ பூத்துருக்கு. இது பர்த்டே பார்ட்டியில் ரெண்டு. இங்கே பாருங்கள் அழகாக கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பர்த்டே பார்ட்டியில் ரெண்டு பூத்துருக்கு. இது கல்கட்டா ரோஸு. கல்கட்டா ரோஸுன்னு சொல்கிறாங்க, டபுள் டிலைட்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது பூக்கையில் வந்து இந்த எல்லோ கலரில் பூ மொதல் நாள் ஃபஸ்ட்டு நாள் எல்லோ கலரில் இருக்குது. அது ரெண்டு நாள் ஆனவுடனே இந்த மாதிரி பிங்க் கலரில் மாறிடுது. பிங்க் கலரில் மாறி அப்படியே ஒயிட் கலரில் மா மாற ஆரம்பிச்சிருது. இதில் ரெண்டு பூ பூத்துருக்குதுங்க. இது எல்லோ கலர் ஆர்கிட் ரோஸுங்க. நாங்கள் ப பூக்கையில் இது மாதிரி எல்லோவாக பூக்குது. அதுக்கப்புறம் நல்லா மலர்ந்தோடனே இது மாதிரி ஒயிட் கலராக ஆயிடுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் ஒரு ஏழு பூ பூத்துருக்குது. என்னோட இருவாச்சி மல்லி இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டு அது உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ புதுசாக பூக்க ஆரம்பிச்சிருக்குது இருவாச்சி மல்லி. இது என்னோடய செடியில் பூ காய்ச்ச மல்லி பச்சை மிளகாய்ங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு நெட்டு நெட்டாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். பச்சை மிளகாயை அவ்வளோ ஒரு அழகாக எத்தனை காய் இன்னும் நிறைய பிஞ்சுகள் நிறைய இருக்குதுங்க காயெலாம். இன்னும் அதெல்லாம் தேவைப்படுறப்ப நான் பிடுங்கிக்கிருவேங்க. என்னோடய தோட்டத்தில் நான் பிடுங்கிய முதல் புது வருடத்து முதல் அறுவடை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.